வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நெற்பயிர், அதாவது அனைத்து நெற்பயிர்லையுமே முதல் மருந்து, இந்த சம்பா பருவத்துக்கு முதல் மருந்து என்ன அடிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த முதல் மருந்து அடிக்கிறதுல வந்து ஆரம்பத்தில் வர்ற இலை சுற்று புழுவா இருக்கட்டும், இலை பேனா இருக்கட்டும், அல்லது வந்து ஆணை கொம்பனா இருக்கட்டும், புள்ளி நோயா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே கண்ட்ரோல் ஆகுற மாதிரியும் ப்ளஸ் வந்து நியூட்ரியன்ட் வந்து என்ன சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக். நெல் பயிர் பண்ற விவசாயிகள் வந்து மேக்சிமம் வந்து நடவா இருக்கட்டும், விதப்பா இருக்கட்டும், ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு மேல கண்டிப்பா வந்து ஒரு மருந்து அடிச்சுங்க. இந்த ஆரம்ப நிலையில என்னென்ன பிரச்சனைகள் வரும் பார்த்தீங்கன்னா, இலை சுற்று புழுவோட பிரச்சனைகள் வரும், அதே மாதிரி வந்து குருத்து பூச்சியோட பிரச்சனைகள் வரும், இலை பேனோட பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக வரும், ஆணை கும்பம் வந்து கண்டிப்பா வரும் இந்த போகத்துல. அதுக்கப்புறம் வந்து இந்த புள்ளி நோய், அழுகல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்துக்குமே வந்து ஆரம்பத்திலே மருந்து கொடுத்துட்டோம்னா ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா பயிர் நல்லா ஹெல்த்தியா கிளம்ப ஆரம்பிச்சிடும். நம்ம ஆரம்ப நிலையிலேயே வந்து பயிர் கவனிக்காம விட்டுட்டோம், ஆரம்ப நிலையிலே வந்து நிறைய நோய்களோட பாதிப்புகள், பூச்சிகளோட பாதிப்புகள் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து ஆரம்பத்துல பயிர் உட்காந்துரும். முதல் நிலையில பயிர் உட்காந்துருச்சுன்னா நம்ம பனை போடுறது, மகசூலை வந்து அதிகரிச்சு கொடுத்து இது எல்லாத்துலேயுமே வந்து பாதிப்பு ஏற்படும். அதனால தான் வந்து ஆரம்பத்துல முதல்ல வந்து ஒரு மருந்து அடிச்சிருங்க அப்படின்னு சொல்றது. இடைப்பட்ட இதுகளில் அடிக்கிறது வந்து ரகத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும். ஆனா வந்து முதல் மருந்து வந்து கண்டிப்பா அடிச்சிருங்க. இது வந்து அனைத்து நெல் ரகங்களுக்குமே வந்து இந்த மருந்துகள் வந்து போறதும், அது என்னென்ன மருந்துகள் வந்து எப்படி வந்து எந்த விதத்துல கலந்து அடிக்கணும், அது என்னென்ன நோய்கள் கேட்கும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா லாம்டா சைக்ளோத்ரின் ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இது ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து ஃபிப்ரோனில் ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இதுவும் வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து கார்பன்சிம் பிளஸ் மேங்கோசெப் ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம். அது கூட வந்து ஹியூமிக் அல்லது ஆர் நைன்டீன், இது ரெண்டுல ஏதாவது ஒரு நியூட்ரியன் சேர்த்துக்கலாம். ஹியூமிக்னா வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர், ஆல் நைன்டீன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோ. இந்த காம்பினேஷன்ல கொடுத்தாவே போதும். இது வந்து என்னென்ன அது கேட்கும் பார்த்தீங்கன்னா, லாம்டாவும் ஃபிப்ரோனிலும் பார்த்தீங்கன்னா இலை சொட்டு புழுவு கேட்கும், இலை பேனுக்கு கேட்கும், ப்ளஸ் வந்து ஆணைக்கும்மன், இது எல்லாத்துக்குமே கேட்கும். ப்ளஸ் வந்து குருத்து பூச்சி இருந்தாலும் அதுக்கும் வந்து நல்ல கண்ட்ரோல். அடுத்தது வந்து கார்பன் மேங்கோசெப் வந்து இந்த புள்ளி நோய் இதுகளுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து நியூட்ரியன்ட் வந்து ஆல் நைன்டீன் அது வந்து ஹியூமிக் ப்ளஸ், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று கொடுத்தாலே போதும், ரிசல்ட் நல்லா இருக்கும். இது அடிக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வயலில் வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். தண்ணி அதிகமாக வச்சு அடிக்கக்கூடாது. பரவலாக மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி வச்சு அடித்தா போதும். இல்லை அந்த தண்ணியே இல்லாமல் ரொம்ப வடிகட்ட வேண்டாம், தேர் இதுகளாக இருந்தால் போதும். அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து வடிகட்டிட்டு அடித்தாலும் ரிசல்ட் நல்லா இருக்கும். இந்த குருத்து பூச்சி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இன்னொரு காம்பினேஷன் வேற எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொப்பனோபாஸ் ப்ளஸ் சைஃபர், இது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து தயாமெத்தாக்சம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம். அது கூட வந்து கார்பன் சி ப்ளஸ் மேங்கோசெப், இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம். அது கூட வந்து ஹியூமிக் அல்லது ஆல் நைன்டி, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்து ஹியூமிக்னா கால் லிட்டர், ஆல் நைன்டினா அரை கிலோ. இந்த காம்பினேஷன் கொடுத்தீங்கன்னாலும் ஆரம்பத்தில் வர இலை சுட்டு புழு இந்த மாதிரி இது கேட்கும், ப்ளஸ் வந்து ஆணை கொம்பான் கேட்கும்.
குருத்து பூச்சியோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. அதிகம் இருந்தாலும் அதுக்கு வந்து மீடியமாக கேட்கும். தண்ணியை கம்மி பண்ணிட்டு அடிக்கணும். தண்ணியை வயலில் இல்லாமல் சேரும் இதுவாகவும் அடித்தா கூட நல்ல கண்ட்ரோல் இருக்கும். கார்பன் மேங்கோசெப் வந்து இந்த புள்ளி நோய்க்கு டானிக் வந்து இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்தாலே போதும். அல்லது வந்து இன்னொரு காம்பினேஷனும் கொடுக்கலாம். இந்த காம்பினேஷன் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோரி வந்து இது வந்து ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டர், அது கூட வந்து தயாமெத்தாக்சம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம், அது கூட கார்பன்சிங் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம், அது கூட வந்து நியூட்ரியன்ட் வந்து எது வேணாலும் கொடுக்கலாம். ஹியூமிக்காக இருக்கலாம் அல்லது ஆல் நைன்டீனாக இருக்கலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். ஹியூமிக்னா கால் லிட்டர், ஆல் நைன்டீனா அரை கிலோ. இந்த காம்பினேஷன் கொடுத்தீங்கனாலுமே ஆரம்பத்தில் வர இலை சுற்றுப்புழுவாக இருக்கட்டும், புழுக்களாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஆணை கும்பனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த புள்ளி நோய் எல்லாத்துக்குமே கேட்கும். நியூட்ரியன் சேர்த்து கொடுக்கறதுனால பயிர் டக்குன்னு கிளம்பும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது இதில் எந்த காம்பினேஷன் கிடைச்சாலும் அந்த காம்பினேஷன் கொடுங்க. இது எது கொடுத்தாலுமே வந்து ஆரம்பத்தில் வர்ற எல்லா பிரச்சனையுமே கேட்குற மாதிரி தான் மருந்து எல்லாமே சொல்லியிருக்கு. ஏன்னா ஒரு பிரச்சனையும் கேட்டு ஒரு பிரச்சனையும் கேட்கலைன்னா நீங்கள் வந்து திரும்ப வந்து மருந்து அடிக்க முடியாது. முதல்ல வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த மருந்துகள் கேட்கும். தாராளமாக வந்து இந்த மருந்துகளை பயன்படுத்தினாலே போதும். இந்த மருந்துகள் வந்து எப்படி கரைக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கோம். இப்போவும் சொல்கிறேன், அந்த மருந்து கரைக்கிறதுல தான் நிறையா பேர் தப்பு பண்ணிடுறீங்க. அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மருந்தையும் வந்து தனித்தனியாக கரைச்சி தான் ஒன்றா சேர்க்கணும். தண்ணியில் தனித்தனியாக கலந்து தான் ஒன்றா சேர்க்கணும். ஒரு பெரிய வாளி வச்சுக்கோங்க, ஒரு சின்ன வாளி வச்சுக்கோங்க. பெரிய வாளியில் வந்து எம்டியாக வச்சுக்கோங்க. சின்ன வாளியை வந்து இப்போ வந்து லேம்ப்ரா சைக்கிள் கால் லிட்டர் இருக்குன்னா அந்த கால் லிட்டரை வந்து அந்த சின்ன வாளியில் ஊற்றிட்டு அது கூட வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி, ஒரு அரை லிட்டரோ கால் லிட்டரோ தண்ணியை கலந்து அந்த பெரிய வாளியில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிப்ரோனில் ஃபிப்ரோனில் இருக்குன்னா ஃபிப்ரோனில் வந்து அந்த சின்ன வாளியில் ஊற்றி அது கூட வந்து ஒரு கால் லிட்டரோ அரை லிட்டரோ தண்ணியில் கரைச்சி திரும்ப வந்து அந்த பெரிய வாளியில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் கார்பன் மேங்கோசெப் இதை வந்து அந்த சின்ன வாளியில் கொட்டி ஒரு கால் லிட்டரோ அரை லிட்டரோ தண்ணியை கலந்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பெரிய வாளியில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் இந்த நியூட்ரியன்ட் வந்து ஹியூமிக்னா கண்டிப்பாக வந்து மருந்து கூட கலந்துக்கிடலாம். ஆனால் ஆல் நைன்டீன் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து மருந்து கூட கலக்க முடியாது. அதை தனியாக தான் பத்து டேங்க்கு கரைச்சி வச்சுக்கணும். எட்டு எட்டு டு பத்து டேங்க் அந்த அளவில் வந்து கண்டி எட்டு டு பத்து டேங்க் அந்த அளவில் வந்து நீங்கள் தனியாக தான் கரைச்சி வச்சுக்கணும். இந்த மருந்துகளை எப்படி நீங்கள் தனியாக கரைச்சி வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து ஆல் நைன்டீன் இந்த மாதிரி இதில் வந்து ஃபெர்டிலைசரில் சேர்ந்தது அது அதை வந்து நீங்கள் தனியாக கரைச்சி வச்சு தான் டேங்கில் ஒன்றா ஊற்றிக்கணும். ஹியூமிக்னா நீங்கள் வந்து சேர்த்தே கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிட்டு அந்த வாளியில் பெரிய வாளியில் நம்ம ஊற்றி வச்சிருக்கிறத திரும்ப வந்து ஒரு அளவு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த அளவு டப்பாவில் அளந்தீங்கன்னா அஞ்சு டப்பா ஆயிரும். நீங்கள் வந்து இன்னொரு அஞ்சு டப்பா தண்ணி ஊற்றுனீங்கன்னா பத்து டப்பா ஆயிரும். ஒரு டேங்க் வந்து ஒரு டப்பா அந்த மாதிரி ஊற்றி அடிச்சிங்கன்னா மருந்து வேஸ்ட் ஆகாது, அளவும் அதிகமாக போகாது. அதே மாதிரி வந்து ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்தை டைரெக்டாக கொட்டி கலக்காம தண்ணியில் கலந்து கலக்கும் போது வந்து ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்து நல்லா மிக்ஸ் ஆகும், கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வராது. கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. மருந்து வாங்குறது பிரச்சனை இல்லை, அதை கலந்து அடிக்கிறதுல தான் வந்து ரொம்ப நுணுக்கமே இருக்குது. அதை கரெக்டாக பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு ரிசல்ட் பேஸ் வந்து நல்லா இருக்கும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது மருந்துகள் வேணும், இந்த மருந்துகள் கிடைக்கல, எங்கள் சைடில் வந்து இந்த மருந்துகள்லாம் தேடுறோம் கிடைக்கல, மருந்துகள் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க, விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க அல்லது கால் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மருந்துகள் எல்லாமே வாங்கிக்கலாம், கம்மி விலையில வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த மருந்துகள் வாங்குற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து டெலிவரி வந்து ஃப்ரீயாகவே தரலாம். ஏன்னா வந்து மருந்துகளுக்கு மட்டும்தான் காஸ்ட்டு, அந்த டெலிவரி வந்து ஃப்ரீ டெலிவரியாக வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் வந்து டெலிவரி பண்ணலாம் அப்படின்றது. அதனால் வந்து உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.